எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க அந்த சட்னி. இந்த சட்னி பண்ணுறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு அதை சேர்த்துட்டு அதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். ஸோ இது போட்டுட்டு இது கூடவே காரத்துக்கு வந்து ஒரு 3 வரமிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். அந்த வரமிளகாவும் கடலைப்பருப்பையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவு இந்த மிளகா வத்தலும் நல்லா ஃப்ரை ஆகிட்டு அந்த பருப்பு கொஞ்சம் வந்து லைட்டாக கோல்டன் கலரில் வந்தோடனே இதை தனியாக எடுத்து ஒரு தட்டில் வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் அதில் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதே எண்ணெயில் இதில் எண்ணெயிலேயே வந்து நம்ம வந்து வெங்காயமும் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதுக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து நம்ம 3 வரமிளகா போட்டிருக்கிறோம். அந்த காரம் பத்தாதுங்கிறதுனால நம்ம வந்து 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதில் ஒன்று ஒன்றோ இல்லை ரெண்டு ரெண்டோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் வரமிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்து போட்டு பண்ணும்போது அந்த சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அந்த பச்சை மிளகாவும் வெங்காயமும் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நல்ல பெரிய தக்காளியாக 2 நாட்டு தக்காளி நான் எடுத்துருக்கிறேன். 2 தக்காளி பழம் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளிப்பு சேர்த்தா தான் இந்த சட்னி டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அதனால் 2 தக்காளி பழம் கட் பண்ணிட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக வந்து புதினா இலை, 2 பல் பூண்டு சேர்த்துருப்பேன். சேர்த்துட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இந்த இலை, இந்த வெங்காயம், அந்த பூண்டு எல்லாமே தக்காளி பழம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி கொஞ்சம் ஒரு மாதிரி தொக்கு பதம் வர மாதிரி வரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து புளியும் சேர்த்துக்கலாம். புளியில் வந்து நீங்கள் வந்து நாரெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் அந்த ஓடு ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையுமே லைட்டாக போட்டு இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த முழு உளுந்து தோசை வெந்தயம் போட்டு செய்வோம் இல்லையா, அந்த தோசைக்கு, அப்புறம் கம்பு தோசை, ராகி தோசை, இந்த மாதிரியான தோசைகளுக்கு இந்த சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்து அந்த கடலைப்பருப்பு வரமிளகாவை சேர்த்துட்டு அது கூடவே தேங்காய் வந்து ஒரு பெரிய சில் தேங்காவை ஒரு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதை கட் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு அதை நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி ஒரு வாட்டி ஓட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகா, பூண்டு, புதினா இலை, புளி, இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அரைங்க. இதை சூட்டோடு அரைச்சிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய மிக்சி ஜாரில் போட்டாலுமே உங்களுக்கு தண்ணி சேர்த்து அரைக்கும்போது தூக்கி வெளியே தள்ளிடும். ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறமா கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கான தாளிப்பு பாத்திரலாம். தாளிப்பு போடாமல் கூட சாப்பிட்லாம், அதுவுமே நல்லாயிருக்கும். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்து வெடிக்க விட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தாளிப்பு அப்படியே நீங்கள் வந்து இந்த சட்னியில் கொட்டிடலாம். தேவைப்பட்டால் அந்த இடத்துல கொஞ்சமாக நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து இந்த சட்னியை ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.
ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடான தோசையை வச்சுட்டு சாப்பிடும்போது எவ்வளோ போகுதுன்னே தெரியாதுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.